Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், இன்னைக்கு Tamil Thalaivas versus Gujarat Giant match இருக்குல்ல சென்னையில், அதை பற்றி என்னோடய ப்ரிவியூ ப்ரெடிக்ஷன் என்ன நடக்கலான்னு. ரைட், எல்லோரும் டிசப்பாயிண்டடாக இருப்பீங்க. What to two, இன்னைக்கு என்ன பண்ணணும், என்ன பண்ண போகிறாங்க? நம்ம ஒன்று நினைக்கிறோம், அவர் ஒன்று பண்ணுறாரு கோச்சு. சி, ரெண்டே ரெண்டு மேட்ச் தான் ஜெயிச்சிருக்கோம், அஞ்சு தோற்று போயிட்டோம். குஜராத் நாலு ஜெயிச்சிருக்கு, ஃபோர்த் ரேங்க்கில் இருக்காங்க இருபத்தி மூணு பாயிண்டில். ப்ளே ஆஃப் ஆகும்னா மினிமம் அறுபத்தி மூணு பாயிண்ட் வேணும். இப்போ தான் பதினோரு பாயிண்ட் முக்கிய முக்கியம் வந்திருக்கோம். இன்னும் ஐம்பத்தி ரெண்டு பாயிண்ட் வேணும், மினிமம் பத்து மேட்சாலும் ஜெயிக்கணும். எப்படி ஜெயிக்கிறது? ஸோ பார்ப்போம். ரைட், அண்ட் டிட்டர்மினேஷன் வேணும் கண்டிப்பாக, will power இருக்கணும், நம்மளால் முடியுன்ற நம்பிக்கை இருக்கணும், ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் இருக்கணும். நீங்கள் அஜிங்க்யா பவார் பண்ண மாதிரிலாம் பண்ணக்கூடாது. லாஸ்ட் மூமெண்ட்டில் experience player, hungry for hunger for success, ஜெயிச்சே ஆகணுன்ற ஒரு இன்னும் ஒரு துடிப்பு இருக்கணும். Stop blaming others. தோத்துட்டு வந்து இவர் பண்ணார் அது பண்ணாருன்னு கோச்சு சொல்கிறது, you don't blame. கூடவே கான்ட்ரடிக்டரியாக சொல்கிறாரு, எல்லாம் வெற்றி தோல்வி என்னையே சேரும், நான் ரெஸ்பான்சிபிள்னு. அப்புறம் லாஸ்ட்டில் இவர் தப்பு பண்ணார் அவர் தப்பு பண்ணால் எப்போ தான் ரெக்டிஃபை பண்ண போகிறீங்க? ஏன்னா take responsibility, play as a unit. எல்லோரும் யூனிட்டாக விளையாடுங்க, சரியான செவனை விளையாட வைங்க, அதான் ரொம்ப முக்கியம். சரியான டீம் விளையாட வைக்கலன்னா இப்படி தான் ஆகும். மூணு லாஸ் சென்னையில் லைனாக ஹோம் க்ரௌடில். ஒரு ஆறுதல் பரிசாவான இன்றைக்கான ஒரு மேட்ச் ஜெயிங்கப்பா, பிளே ஆஃப்லாம் அப்புறம் பார்க்கலாம். ஒரு மேட்சாக கண்டிப்பாக ஹியூஜ் டிசப்பாயிண்டிங் பர்ஃபார்மன்ஸ் தான் சொல்லுவோம் இந்த சீசன். அண்ட் ஸ்டார்டிங் செவனில் தடுமாற்றம், யாரை வைக்கிறது யாரை வைக்க வேண்டாம், பாஸ்ட் ரெப்புடேஷன். ஒரு மேட்ச்சில் இவர் ஃபார்ம் இல்லைங்கிறாரு, இன்னொரு மேட்ச்சில் ஃபார்ம் இருக்கார், நரேந்திர கூட்டின்னு வர்றாரு, அப்புறம் எட்டு நிமிஷம் திருப்பி அனுப்புகிறாரு. ஒரு குழம்பி போயிருக்காங்க எல்லாரும் ஃபுல் யூனிட். இதெல்லாம் ஒன்றா அணைச்சி கொண்டு போக வேண்டியது கோச்சோட வேலை. கோச் அஷன்குமார் அவரோட ரெஸ்பான்சிபிலிட்டி அவரால் முடியும், ஏற்கனவே பண்ணவர் தானே. ஸோ எங்கே ஏன் இந்த மாதிரி தடுமா தடுமாற்றம் ஆகுது? கண்டிப்பாக அட்லீஸ்ட் நீங்கள் தமிழ் பிளேயர்ஸ் விளையாட வச்சாலும் ஃபேன்ஸ் ஒரு டிசப்பாயிண்ட் ஆக மாட்டாங்க. ஏன்னா நம்ம பசங்க விளையாண்டாங்கப்பா, ஓகே, வெற்றி தோல்வி சகஜம்னு. நீ சரியான டீம் விளையாட வைக்காம வெறும் அதே ஃப்ளாப்பான பிளேயரை கொண்டு வரும்போது தான் அவ்வளோ கோவம் வருது. தவறுகளை உணர்ந்து திருத்திக்கணும். இன்னும் லேர்ன் ஃப்ரம் your mistake. யா எல்லாருமே ஹியூமன் தான், யாருமே பர்ஃபெக்ட் கிடையாது. மிஸ்டேக் ஆகும். மிஸ்டேக்லேருந்து என்ன திருந்தி என்ன பாடம் கற்றுக்குறோம். இவர் வந்து ரொம்ப ஃபென்டாஸ்டிக் கோச்சு, உங்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர்கிட்ட இருக்க அந்த கேலிபர், அவர் தான் எல்லாரையும் ஒன்றா அணைச்சி கொண்டு போகணும். அல்லு சதீஷை கண்டிப்பாக சான்ஸ் கொடுங்கப்பா, ஹோம் கிரவுண்டு. இதில் பர்ஃபார்ம் பண்ணலன்னா டெய்லி நானும் சொல்லிட்டு இருக்கேன், மும்பை, டெல்லி, நொய்டா அங்கெல்லாம் போனால் கஷ்டம் இருக்குது, ஹோம் சப்போர்ட்டே இருக்காது. கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் வர வேணாம். மாசான முத்து அஞ்சு அஞ்சு ரைடு எடுத்து அமுச்சு விட்டீங்க. அந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஏழு மேட்ச்சில் இப்போ இருபத்தஞ்சி முப்பது பாயிண்ட் தான் சில பேர் எடுத்துருக்காங்க, நூற்றி இல்லாமல். இன்னும் கன்சிஸ்டண்ட்டாக புது பிளேயருக்குலாம் சான்ஸ் வரும். சில பேர் கிக் ஸ்டார்ட், சில பேர் செல்ஃப் ஸ்டார்ட் உடனே பர்ஃபார்ம் பண்ணுவாங்க, சில பேர் கொஞ்சம் டைம் ஆகும். அதனால தான் நான் ஆப்ஷனில் எடுத்தீங்க. ஏன் அல்லு சதீஷ் விளையாட வைக்கல? ஏன் முத்து மாசான முத்து அஞ்சு ரைடு எடுத்துகிட்டு முடிவு பண்ணிட்டீங்களா அவர் சரியில்லைன்னு? அண்ட் I don't know, காம்படிஷனில் இருக்கிற மாதிரியே தெரியலையே. அஷன் குமார் வந்து ஏஷியன் கபடிலாம் ஜெயிச்சுட்டு வந்தோம் நீங்கள் சொல்லுவீங்க, நல்ல கோச்சு, நல்லா ஜெயித்தோம். அங்கே விளையாண்ட டீம்ல என்ன, தாய்லாண்டு, ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ், ஜப்பானு, ஈரான் மட்டும்தான் காம்படிட்டிவ் காம்படிட்டிவ் கிரிக்கெட் இது விளையாண்டது அங்கே கபடி காம்படிஷன். அதனால் அதை வச்சு ஒரு ஓஹோன்னு வாஸ் குட். நீ இந்த வாட்டி மட்டும் பட் டீசென்ட் பர்ஃபார்மன்ஸ் பண்ணலன்னா போன சீசன் ஃப்ளூக்குன்னு தான் சொல்லணும். ஆமாம், P K L nine was a fluke அப்படி தான் சொல்லி ஆகணும். வேறு என்ன பண்ணுறது? First time second season always tough சொன்னேன் நான் நரேந்தருக்கு, அது அர்ஷன் குமாருக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால என்ன பண்ண போகிறாங்க தெரில. ரெப்புடேஷன் அட் ஸ்டேக். தமிழ் தலைவாசன் ஒரு பேர் இருக்குது, அவ்வளோ ஃபேன்ஸ், டை ஹார்ட் ஃபேன்ஸ். இன்னும் எத்தனை பேர் ஹோப் வச்சுக்கிட்டு சார் இல்லை சார் முடியும் சார், நம்மளால முடியும், எத்தனை பாயிண்ட் வேணும் ஜெயிக்கிறதுக்கு அப்படி இப்படின்னு இவங்க கேட்குறாங்க. அந்த அளவுக்கு ஃபேன் பேஸ் இருக்கும்போது அவங்களுக்கு என்ன நீங்கள் திருப்பி கொடுக்குறீங்க? நீங்கள் இது என்னன்னு தெரியல என்ன பண்ண போகிறாங்கன்னு. இன்னைக்கு கண்டிப்பாக சரியான செவன் விளையாட வைங்க. கண்டிப்பாக அல்லூர் சதீஷ், மாசான முத்து, செல்வமணிக்கெலாம் சான்ஸ் கொடுங்கப்பா. தோத்த கூட அவ்வளோ கோவம் வராது மக்களுக்கு. ஏன்னா ஓகே அட்லீஸ்ட் நம்ம ட்ரை பண்ணோன்னு. பஸ்தாமி விளையாடட்டும், அப்புறம் சாஹில் குலே ஆஃப்கோர்ஸ், இமான்ஷு நர்வால், எந்த பிளேயர் பண்ண போகிறான்னு தெரியல. பட் இவங்களாம் இருக்காங்க பெஞ்சில். Selvamani, சத் சதீஷ், ரோனக்குன்னு மூணு நாலு என்ஒய்பிலாம் எடுத்து வச்சுருக்காங்க. அண்ட் ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ அட்லீஸ்ட் டை பண்ண பாருங்கள். டை பண்ண முடியலையோ அட்லீஸ்ட் ஒரு பாயிண்டான எடுக்க பாருங்கள். கடைசி ஆப்ஷன் தான் தோக்குறது. எடுத்தோடனே தோக்குறோன்ற முடிவோட போகக்கூடாது. ஏன்னா பிளே ஆஃபுக்கு அறுபத்தி மூணு பாயிண்டான வேணும். அந்த சைடு பாருங்கள், யூபி ஆதாட்ட ஜெயிச்சுட்டு வந்திருக்காரு குஜராத் ஜெயண்ட். இதே இடத்துல தான் தேர்ட்டி எயிட் தேர்ட்டி பர்தீப் நர்வால அமைதியாக உட்கார வச்சாங்க அவங்க. அவங்ககிட்ட சில ரைடர்லாம் இருக்காங்க. சோனு ஐம்பத்தி ரெண்டு பாயிண்ட் எடுத்திருக்காரு, ராகேஷ் ஃபார்ட்டி டூ பாயிண்ட். ரெண்டு சாலிட் ஆல்ரவுண்டர் இருக்காங்க, முகமது நபி பக்ஷ், ரோஹித் குலேயா, பிரதீக் தையா. இன்னும் யாரை வேணா அவங்க விளையாட வைக்கலாம். எல்லாத்தோட மெயின் அவங்க கேப்டன் ஃபசல் அட்ராச்சாரி. அவர் ஜாஸ்தி பாயிண்ட் எடுக்கிறோம் இல்லையோ, is leading the team very well. Leader is a leader. Dhoni மாதிரி அவர் என்ன அழகாக லீட் பண்ணி எடுத்துன்னு போறாரு பாருங்க. அவர் காதில் முணுமுணுத்துட்டே இருப்பார் ரைடு எடுக்கும்போது. அந்த அளவுக்கு ஒரு காட்டணும் ஒரு இம்பார்ட்டன்ஸ். ரைட், நான் இருக்கேன், I am thinking ahead of you, உங்களுக்கு முன்னாடி நான் திங்க் பண்ணுறேன் அப்படின்னு திங்க் பண்ணுறவங்க தானே சரியான கேப்டன். சாகரோ யாரோ யார் நீ லீட் பண்ண போகிறாங்க தெரில. சாகர்லாண்டா அவர் தான் லீட் பண்ணுவார். கொஞ்சம் அட்டா இன்னும் அட்டாக்கிங்காக இருக்கணும். போன வாட்டி ஜெயிச்சிட்டோம் அதே நம்பிட்டு எல்லாம் இனிமேல் பத்து சீசன் நம்ம ஜெயிப்போம்னு இல்லை. வெற்றி தோல்வி சகஜம், எல்லாரும் கப்பு ஜெயிக்க முடியாது. நான் கப்பு ஜெயிங்கன்னு சொல்ல வரல. Play well and lose. கடைசி நேரத்தில் தோத்தா பரவாயில்ல. பத்து பாயிண்டில் தோக்கிறது, பதினஞ்சு பாயிண்ட், ஒரு பாயிண்ட் கூட எடுக்க முடியலையாங்க. ஒரே விளையாண்ட அஞ்சு தோல்வியில் ஒரே ஒரு மேட்ச் மட்டும் தான் ஏழு பாயிண்ட் கம்மி டிஃப்ரென்ஸில் ஜெயிச்சிருக்கோம். பாக்கி நாலு மேட்ச் ஒன் சைடடாக அடிச்சு தூள் கிளப்பிட்டு போயிட்டாங்க. அதுவும் லாஸ்ட் மொமெண்ட்டில் தோ தோத்தது. ஷ்ரூட் கேப்டன்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபசல் ஷ்ரூட் கேப்டன் உங்க எல்லாருக்கும் தெரியும். அண்ட் பார்ப்போம். ப்ரிவ்யூ இதுதான். நான் முதல்ல சொன்ன மாதிரி லேர்ன் ஃப்ரம் your mistake, தவறுகள்லேருந்து மீண்டு வாங்க. தமிழ் பசங்களுக்கு சான்ஸ் கொடுங்க. அண்ட் ஹோம் சப்போர்ட் கண்டிப்பாக இருக்கும். ஸ்டில்லு வருவாங்க சப்போர்ட் பண்ணுறதுக்கு. அவங்களுக்கான ஒரு ஆறுதல் இருக்கட்டும். இன்னும் எல்லா டீமும் பீட்டபிள் தான். இந்த டீமெல்லாம் போன குஜராத் போன சீசன் இதில் தான் பவன் ஷெராவத் அடிபட்டுது ஃபர்ஸ்ட் மேட்ச். டை பண்ணோம் நம்ம. நோ ஈவன் ஜெய்ப்பூர்கிட்டே ஜெயிக்க ஜெயிச்சிட்டோமே ஆல்மோஸ்ட்டு.
அந்த ஹங்கர் லாஸ்ட் மூமெண்ட்டில் அது இல்லாதனால தான் அன்றைக்கி ஒரு பாயிண்டில் தோத்துது. ஜெய்ப்பூர் டிஃபெண்டிங் சாம்பியன். இவங்களால முடியும், உன்னால் முடியும் தம்பி. நான் எப்போ சொல்கிறது தான் முடியும். ப்ளே ஆஸ் எ யூனிட், பஞ்சாக யூனிட் பண்ணுங்க. அவர் சக்ஸஸ் என் சக்ஸஸ், என் தோல்வி அவன் தோல்வி அப்படின்னு நினச்சா தான் நீங்கள் மூவ் ஃபார்வர்ட் பண்ண முடியும். மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ப்ளேம் பண்ணுறதுக்கு லிஸ்ட்டே எழுதி வச்சிங்கன்னா என்ன பண்ண முடியும்? அவர் அஞ்சு நிமிஷத்தில் எப்படி பண்ணார், அவர் காலை வார விட்டார், கேட்ச் நைக்கியா ஓ நைக்கியான்னா நோ, ஏன் கியூ நைக்கியா, ஏன் பண்ணல கேட்சு, அதுதான் கேள்வி. நல்லா வேலை வாங்கணும். வெறும் டைகருக்கா ஹுக்கும் கிவ் ஹுக்கும் பார்க்கலாம். எனிவே ஏன் ஆதங்கத்தை சொல்லிட்டேன். Determination, will power, presence of mind, ஏன்னா ஹங்கர் ஃபார் சக்ஸஸ், இதெல்லாம் தான் mantra for winning a game, right? It's a sports தான், but still the manner you lose. உழுவதில் தப்பே இல்லை. நம்ம சொல்கிற மாதிரி உழுந்து கிடக்கிறது தான் தப்பு. எந்திரிங்க. ரைட், அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறோம். பொறுமை பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.